கால்பந்து உச்சி மாநாடு சென்னையில் 2025 மார்ச் 31 மற்றும் ஏப்ரல் 1ஆம் தேதி நடைபெறுகிறது. சென்னை தனியார் நட்சத்திர விடுதியில் கால்பந்து உச்சி மாநாடு பிரேசில் FIFA உலக கோப்பை லெஜண்ட்ஸ் இந்தியா கால்பந்து ஊக்குவிக்கும் விதமாக இந்திய கால்பந்து வரலாற்று தருணத்தில் கால்பந்து பிளஸ் அகாடமி பிரேசில் ஸ்போர்ட்ஸ் அகாடமியுடன் இணைந்து 2025 மார்ச் 31 மற்றும் ஏப்ரல் 1ஆம் தேதிகளில் சென்னையில் மாநாடு நடைபெறும் என்று தெரிவித்தனர். உலக கோப்பை சின்னங்கள் தொழில்துறை தலைவர்கள் மற்றும் பங்குதாரர்கள் ஒன்றிலிருந்து இந்தியாவில் எதிர்காலத்தை ஊக்குவிக்கவும் கல்வி கற்கவும் அட்டவணைப்படுத்தவும் இந்த சந்திப்பு நடைபெற்றது. கால்பந்து பிளஸ் அகாடமி நிறுவனர் டேவிட் ஆனந்த் கூறுகையில்.
10 வருஷமாக ஃபுட்பால் ப்ளஸ்ன்னு ஒரு அகாடமி நடத்திட்டு வரோம். இதன் மூலமாக நிறைய பிளேயர்ஸை நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இங்கே மட்டும் இல்லாமல் ஸ்பெயின்லேயும் நம்ம வந்து நிறைய பார்ட்னர்ஷிப் பண்ணி நிறைய பிளேயர்ஸை ப்ரொமோட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம பிரேசில் 2002 சாம்பியன்ஸ் அவங்கள வந்து சென்னைக்கு கொண்டு வரதுக்கான ஒரு முயற்சி எடுத்தோம். அது மூலமாக ரெண்டு மேனேஜர்ஸ் பிரேசில்லேருந்து வந்திருக்காங்க. 2002 சாம்பியன்ஸ் ரொனால்டினியோ, காக்கா, எட்மில்சன், டுங்கா, ஜியோவானி இவங்க எல்லாரும் சென்னைக்கு வர போகிறாங்க. இங்கே சென்னையில் வந்து நேரு ஸ்டேடியமில் 30ஆம் தேதி மார்ச் அவங்க வந்து இங்கே மேட்ச் விளையாடுறதுக்கு வராங்க. ஒரே ஒரு நோக்கம்தான், இங்கே தமிழ்நாட்டில் சென்னையில் அநேக ஃபுட்பால் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது ஒரு உறுதுணையாக ஊக்குவிக்கிற முறையிலையும் இது இருக்கும். நம்ம தமிழ்நாடு முதலமைச்சரும் இந்த டெப்டி சிஎம்மும் ரொம்ப எஃபர்ட் எடுத்து அவங்க நிறைய ஸ்போர்ட்ஸுக்காக இப்போ பண்ணுறது வந்து ரொம்ப உற்சாகம் அளிக்குது நமக்கு. அவங்க கண்டிப்பாக இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. இந்த டீம் மட்டும் இல்லை, நம்ம ஒரு 2 நாள் கருத்தரங்கு கான்ஃபரன்ஸ் பண்ண போகிறோம். இதில் வந்து உலகத்துலேருந்து எல்லா என்டர்பிரனர்ஸும் வரப்போகிறாங்க. நம்ம FIFA பிரசிடெண்ட்டையும் கூப்பிடுறதுக்கு ப்ரோட்டோகால் வழியாக போயிட்டுருக்குறோம் நம்ம. அவங்களும் வந்தாங்கன்னா இது பெரிய விஷயமா இருக்கும். சென்னையில் ட்ரீம் பண்ணுற ஒரு ஒரு ஏழை பிளேயரும் இதனால் பயனடையணும். அதுக்காக தான் இதை நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். இது மூலமாக நம்ம நிறைய ஸ்பான்சர்ஸை கொண்டு வர போகிறோம். ஃபுட்பாலை நம்ம ஸ்டேட்டில் சென்னையில் நம்ம நிறைய ப்ரொமோட் பண்ண போகிறோம். என்கிட்ட நிறைய முறை எல்லோரும் கேட்குற கேள்வி வந்து, இந்த நார்த் மெட்ராஸில் நிறைய பிள்ளைங்க இருக்காங்களே, அவங்களெல்லாம் எப்படி டெவலப் பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்கன்னு. அவங்களுக்காக பிரத்யேகமாக நம்ம பிளான் வச்சுருக்கோம். நிறைய லீக் சிஸ்டம் நம்ம வந்து ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணியிருக்கிறோம். அவங்க வந்து நிறைய விளையாடுறதுக்கு உறுதுணையாக இருக்க போகிறோம். இன்னொன்று ஃபுட்பால் எஜுகேஷன் நம்ம கொண்டு வர போகிறோம். 250 ப்ரொஃபஷன் ஃபுட்பாலில் இருக்குது. இதை எல்லாத்தையும் நம்ம வந்து கொண்டு போக போகிறோம்.
அதில் அவங்கள வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அவங்க விளையாட போகிறாங்க, இந்தியாவுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ண போகிறோம். வெளிநாட்டிலேருந்து நிறைய கால்பந்து பயிற்சியாளர்களை கொண்டு வந்து நம்ம பயிற்சி கொடுக்க போகிறோம். ஃபுட்பால் சயின்ஸை நம்ம கற்றுக் கொடுக்க போகிறோம். இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு தான் இந்த சம்மிட் மூலமாக நம்ம வந்து ஒரு எக்ஸ்போஜர் கொண்டு வர போகிறோம். வேர்ல்டு ஃபுட்பாலை நம்ம சென்னைக்கு கொண்டு வந்து இது மூலமாக இருக்கிற எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸையும் நம்ம வந்து நம்மளோட பிள்ளைங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்க பிள்ளைங்களுக்கு, இந்தியாவில் இருக்க பிள்ளைங்களுக்கு நம்ம வந்து ஒரு ஏற்பாடு பண்ணுறதுக்கு நம்ம இதை வந்து செய்கிறோம். 6 வயசுலேருந்து ஃபுட்பாலே எனக்கு விளையாட தெரியாது, ஆனால் விளையாடணும்னு ஆசையாக இருக்கிற எல்லாரும் வரலாம், பார்ட்டிசிபேட் பண்ணலாம். எங்களோட அகாடமி இருக்குது. நாங்கள் வந்து நிறைய பிள்ளைங்களுக்கு ஃப்ரீயாகவும் கோச்சிங் கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம் எங்களை, நீங்கள் வந்து எங்கள் கூட ஜாயின் பண்ணலாம், நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். யார் வேணும் வரலாம். நாங்கள் ஒரு football for all, all for football அப்படின்ற ஒரு கான்செப்டில் நாங்கள் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டோட ஸ்போர்ட் கல்ச்சரையே மாற்ற போகுது. இன்னும் நிறைய பேர் ஸ்போர்ட்டை வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனாக எடுக்கணும், கேரியராக எடுக்கணுன்றது தான் எங்களுடைய நோக்கம். இடத்துல இருக்குது, சென்னையில் வேளச்சேரி, ராயப்பேட்டா, பொன்மார் 3 இடத்துல இருக்குது. ஆனால் இந்த கான்செப்டை நம்ம எல்லா அகாடமிக்கும் டீச் பண்ணலாம். எல்லா கோச்சஸை நம்ம அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து என்ன கான்செப்ட்ன்றதை நம்ம சொல்லித் தரலாம் அவங்களுக்கு. ஸோ எங்களால் 100 இடத்துக்கு போக முடியாது, ஆனால் 100 சென்டரில் இருக்க கோச்சை நம்மளால் கண்டிப்பாக ட்ரெயின் பண்ணி அவங்களுக்கு இதை நம்ம சப்போர்ட் பண்ண முடியும். இதுதான் எங்களுடைய நோக்கம். இது யாரெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து பயிற்சி வேணும், நாங்கள் எங்கள் அகாடமியை வந்து நாங்கள் டெவலப் பண்ணணும், எங்ககிட்ட இவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்க, நாங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னாலும் நாங்கள் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ரெடியாக இருக்கோம். எல்லா குழந்தைங்களும் நாங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.